அண்ணே ரெண்டாம் நம்பர் மூணாம் நம்பர்
வண்டியை சீக்கிரம் போடுங்க, வண்டிகளை சீக்கிரம் போடுங்க. முதல் மாடு நல்லா இழுத்து வைங்க, முதல் மாடு நல்லா இழுத்து வச்சு போடுங்க. முதல் மாடு நல்லா இழுத்துக்க, இடிக்காம.
கிரிஷ்
வீரராகவபுரம் திரு குப்புசாமி வண்டியை கணக்கு பண்றீங்களா? வண்டியை ஓட்டுறீங்களா? இளைஞர் ஒரு ஆள் வாங்க. இருபத்தி மூணு வண்டி இல்லையா? சீனமங்கலம் இளைஞர் இருபத்தி மூணு வண்டி வண்டிங்க சீக்கிரம் மணியாயிருச்சு.
அண்ணே மொத்தம் இருபத்தி மூணு வண்டி. அடுத்த நாளைக்கு காலையில
அத்தா பூர்ணி வீரச வருத்தா.
வண்டி பாருங்க, கவனம் தள்ளிக்கிறங்க தள்ளிக்கிறங்க. முதலாவதாக பள்ளத்தீர்கள் பாலு நினைவாக பிடாரி காடு பிடாரி அம்மன்.
பைய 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 பைய
கவனம் கவனம் கவனம்.
போட் போட்
பஸ் கிடக்கு, லாரி கிடக்கு, கவனமா வாங்க.
தா பையத்தா.
மொத்தம் இருபத்தி மூன்று வண்டிகள். மதமாடு பள்ளத்தி வயல் பாலு நினைவாக பிடாரி காடு பிடாரி அம்மன் ஓட்டி வருகின்ற சாரதி ஜெயராமன்.
போலீஸ்காரன் ஓட்டுறாப்புல பாருங்க.
தற்பொழுது இரண்டாவதாக
போலீஸ்காரன் தேடியா ஓட்டுறான்.
டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்டைக்காரன் ரேக்கலா நண்பர்கள்.
போச்சுத்தா.
மொத்தம் இருபத்தி மூணு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. தற்பொழுது இரண்டாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் ஏஎம்ஏ பிரதர் ஜமீலா சிவந்தி அவர்களுடைய மாள்.
அப்படியே போட்டுதா.
அனல் பறக்கிறது முன்னாடி வாங்க. நான்காவதாக சந்தமனை கருப்பையா கோனார் நினைவாக தினேஷ் தென்னங்குடி கோகோ தேவர் நினைவாக ஜெய. ஒரு சுற்று பந்தயம் இருக்கு, யாரும் போயிடாதே, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. தயவு செய்து இருசக்கர வாகனம் வாங்க, கோச்சுக்கிறாதீங்க, முன்னாடி வந்துருங்க. மொத்தம் நாற்பத்தி ஏழு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க, யாரும் போயிடாதீங்க. அது இல்லாம ஒரு குதிரை இருக்கு, கபீர் முதலாளி.
ஆ
முதலாவதாக பள்ளத்திவைகள் பாலு நினைவாக பிடாரிகாடு பிடாரி அம்மன்.
கபீர் இந்தா நிக்கிறாப்ல.
இரண்டாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் ஏஎம்ஏ பிரதர்.
போச்சியா?
வரட்டு.
என்ன எல்லாம் தூக்கிட்டா ஓடுது?
மூன்றாவதாக தேனி மாவட்டம் கம்பமாறு.
பின்னாடி வருங்க
ரோட்டை தவிர பாக்கி எல்லா பக்கமும் ஓட்டுறாங்க.
தா விடுங்கத்தா, ரெண்டையும் கோளாறு பண்றாங்க தா, விடுங்கத்தா.
போஸ்ட் மரத்துக்கு போகுது, கோயில் பாலுக்கு போகுது, இபி ஆபீஸுக்குள்ள போகுது, ரோட்ல மட்டும் ஓட்டல. தற்பொழுது முதலாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் ஏஎம்ஏ பிரதர். இரண்டாவதாக பள்ளத்திவைகள் பாலு நினைவாக
ஏ
கம்பம் சிவா அங்கு கணேசன் தரணீஸ் அவர்களுடைய மாள்.
போச்சியா போச்சியா, அந்த ஓடிச்சியா.
ஜெயராமே மீன் கடைக்குள்ள போயிட்டான்.
கத்த மாடு கிட்டத்தா.
ஒரு ஒரு கடைக்கு ஒரு ஒருத்தன் போறாய். ஐயா டீ கடையில நிக்கிறவங்க ஹோட்டல்ல நிக்கிறவங்க கவனம். மொத்தம் இருபத்தி மூணு வண்டி, அடுத்த சுற்றுக்கு இருபத்தி நாலு வண்டி, நாற்பத்தி ஏழு வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். கவனம் கவனம் கவனம்.
போட்டு போட்டு போட்டு. ஆ
முதலாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் ஏஎம்ஏ பிரதர்.
இதை விடுங்கத்தா விடுங்கத்தா, பின்னாடி கும்பலே இருக்குதா. அங்கே வேற கண்ணுட்டி வேற ஓடியாருத்தா.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் சிவா. பைக் வாங்கயா, பைக் வாங்கயா, மாடு ரோட்ல பைக் வாங்கயா.
கண்ணு ஓட்டுறியா? ஆ பந்தயம் பிடிச்சி தயாராகுதுல.
அப்படியே டயரியா
ஓடுறேம்மா, என்னன்னு தெரியல, சொல்லி லாக் ஆயிருக்கு. வாசல் வந்து சொல்றியா இல்லையா?
அண்ணா தம்பி, அண்ணா
ஆ
தம்பி தம்பியா
ஆ சொல்லி நிற்கிறியா? போந்தா போங்கத்தா.
ஓ
போட்டுதா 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 போட்டுதா.
ஆ ஆ.
தலைவன் வர்றாதே, தூக்கி வைக்க போறாரே, தூக்கி வைக்க போற. என்னத்தா உள்ள போயிட வாத்தா? அத்தா விடுங்கத்தா.
அவஸ்தார்த்தம் உபவீதாபரணார்த்தமட்டுதாம் சமர்ப்பயாமி. ஓம் கருணாபிரபா திவ்யஸ்ரீ பரிமளகந்தாம் தாரயாமி.
பெருங்காடு நவீன் வீடியோ எடுத்து கொண்டு
ஓம் கருணாய மகாவிஷ்ணாம் சமர்ப்பயாமி.
ஏய் போது.
மல்லிகைப்பூ குட்டை நல்லா வருது தான்.
மல்லிகைப்பூ குட்டையா?
ஆ பஞ்சு பஞ்சு பாலா. ஏ பட்டி பாலா.
இது உங்களா? இது என்ன பூர்வ ஓடுற மாதிரி கிடையாதா? சின்ன மாட்டை ஓட்டி தானே? யார் அவங்க ஓட்டாரு பார்த்து.
வீராரம் விஸ்வா எல்லாம் வீராரம் தான், எல்லாம் ஒரே ஊர் தான். இருங்கத்தா இருங்கத்தா.
மாடுகள் கொடிக்கு சென்று கொண்டிருக்கின்றன. கொடி வாங்கி விட்டு திரும்பி வந்துவிடும். தலைவரே நீங்க நின்றுவாங்க.
என்னத்த எல்லாம் நிக்குது?
வே பிரிட்ஜில் இடையே போட்டாங்கய்யா.
என்ன சண்டைக்கு போறாங்களே இதெல்லாம்.
மோசமான டீம் தான் அவங்க. அடே கமிட்டி தானே முன்னாடி போனேன், ஏனே இப்படி பண்றிய?
போயிட்டு இருக்கு என்னன்னு
சரிதான் எடுத்துட்டு
மனசுல நீங்க வந்து பதிஞ்சுக்கிட்டே இருங்க. வெட்டி அத்தானா சும்மா இல்லை. இங்கிட்டு போவா அங்கிட்டு போவா.
எங்கிட்ட வேணா தான். ஐயா
வாங்க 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 வாங்க.
என்னம்மா போட்டி வருகின்ற சாரதி பாலா.
சரி சினிமா பாருங்க.
ஏய் தா போங்க தா, மாடு போயிருச்சு தா முன்னாடி.
ஓகே தான். முடிஞ்சுங்க முடிஞ்சுங்க முடிஞ்சுங்க.
எம்மாடி
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அஜய ரகுநாத தொண்டைமான் கோட்டைக்கு பெருமைகளை சேர்த்திட இருபத்தி மூணாவது சீட்டெடுத்து முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு.
அடுத்து எங்கேயோ ஓட்டுறதுக்கா வெயிட்டா இருக்கு.
தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அங்குசாமி கணேசன் சரணீஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வீரராகவபுரம் ஜானகி அம்மாள் ஏஎம்ஏ பிரதர்ஸ் அவர்களுடைய மாடு. இருபத்தி மூணு வண்டியிலும் மூணு மாடு தனியா கார் போட்டோம். முதலாவதாக மாங்குடி பிரகாஷ், இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம், மூன்றாவதாக வீரராகபுரம். மூணாவது மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக்கு சைடுல இங்க வந்துடணும். மாட்டுக்கிட்ட எந்த இடையூறும் கொடுக்கப்படாது சொல்லிட்டேன். முதல் மாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு இருபத்தி மூணாவது சீட்டெடுத்து முதலாவதாக. தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அங்குசாமி கணேசன் சரணீஸ் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வீரராகபுரம் ஜானகி அம்மாள் ஏஎம்ஏ மாங்குடி பிரகாஷ்.
அதெல்லாம் எனக்கு ஃபோன் இருக்குல்ல இல்ல வீட்டுக்கு.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அங்குசாமி கணேசன் சரணி. மூன்றாவதாக வீரராகபுரம் ஜானகி அம்மாள் ஏஎம்ஏ பிரதர்.
அத்தா எடுப்போம். அத்தா அப்புறம் எடுப்போம்.
முதமாடு பசு கிடக்கு கவனம். முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா
பிஸ்கட் கிடக்கான், பிஸ்கட் கிடக்கான். அப்படி உள்ள மாட்டி.
அத்தா ஏமாத்தா
மாங்குடி பிரகாஷ் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி வீரராகபுரம் கரிமூட்டம் பாக்கியராஜ் மாவிடங்காவையில் சுந்தரபாண்டியன். இருபத்தி மூணாவது சீட்டெடுத்து முதலாவதாக மாங்குடி பிரகாஷ் போட்டுக்காரு கர்முனி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் அங்குசாமி கணேசன் சரணி. மூன்றாவதாக வீரராகபுரம் ஜானகி அம்மாள். முதமாடு மாங்குடி பிரகாஷ் இருபத்தி மூணாவது சீட்டெடுத்து முதலாவதாக முதமாடு மாங்குடி பிரகாஷ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம்.
தா ஓரங்கட்டு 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 ஓரங்கட்டுதா.
போறங்கட்டிக்க மாட்டை அமுக்குனே பாக்கியனே, மாட்டை அமுக்கு, மாட்டை புடினே.